பட்டையை கிளப்பும் Vettaiyan ஓப்பனிங் சாங் வியந்து பாராட்டிய அஜித். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான ஜெயிலர் திரைப்படம் சூப்பர் ஹிட் வெற்றி பெற்ற நிலையில் இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து ரஜினிகாந்த் தன்னுடைய அடுத்த படத்தை ஜெய்பீம் பட இயக்குனர் ஞானவேல் இயக்கத்தில் தற்போது நடித்து வருகின்றார். Vettaiyan என பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தில் என்கவுண்டருக்கு எதிரான போலீஸ் அதிகாரியாக ரஜினிகாந்த் நடித்து வருவதாக கூறப்படுகிறது. ஜெய்பீம் படம் போலவே ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டு வரும் இந்த படத்தில் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக மஞ்சு வாரியர் நடிக்கின்றார். மேலும் முக்கிய வேடத்தில் அமிதாப் பச்சன், பகத் ஃபாசில், ராணா, துஷாரா விஜயன், கிஷோர், ரோகிணி, ரமேஷ் திலக், ரஷுன், ஜும் சுந்தர் உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர். இவர்களுடன் நடிகை ரித்திகா சிங்கும் தாறுமாறான போலீஸ் அதிகாரி கெட்டப்பில் நடிப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. தற்போது இப்படத்தின் படப்பிடிப்பு தெலங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்னொரு விஷயம் தற்போது உள்ள படங்களில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அதாவது படம் வெளியாவதற்கு முன்னாடியே அந்த படத்தில் உள்ள ஒரு பாடலை தூக்கலாக காட்டிவிட்டு மக்கள் மனதில் இடம் பிடித்து விடுகிறது. அந்த வகையில் ஜெயிலர் படத்தில் தமன்னா குத்தாட்டம் ஆகிய Kaavaalaa Song அனைத்து படங்களிலும் பறந்தது. அதே போல Vettaiyan படத்திலும் ஒரு குத்தாட்டம் வேண்டும் என்பதற்காக தமன்னாவை மிஞ்சும் அளவிற்கு ஒரு நடிகை ஆடியிருக்கின்றார். இந்த பாடலை தாறுமாறாக அனிருத் உருவாக்கி உள்ளாராம். இதனை கேட்ட அஜித் சிறப்பாக இருப்பதாக அனிருத்தை பாராட்டி உள்ளார். விடாமுயற்சி படத்திற்கும் அனிருத் தான் இசை அமைக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.